பேரிடர்களினால் பாதிக்கப்பட்ட சில மக்களுக்கு இன்னமும் செல்ல முடியாத அளவில் வீதிகள் மூடப்பட்டுள்ளதுடன் அபாயம் நிறைந்த பகுதிகளாக காணப்படுகின்றன. சக்தி சிரச நிவாரண யாத்திரையில் சேகரிக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களை அணுக முடியாத இடங்களுக்கு வழங்க பபுள் ரேப்பிங் பொதியிடல் முறைமையை பயன்படுத்துகின்றோம். சிரச தலைமையக வளாகத்திலிருந்து பபுள் ரேப்பிங் பொதி முறைமையை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய பைகளை கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு கொண்டு சென்று ஒப்படைக்க நிவாரண யாத்திரை குழாத்தினர் இன்று நடவடிக்கை எடுத்தனர். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள ரம்பட உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு இந்த பொருட்கள் எடுத்து செல்லப்பட்டன. விமானப்படை குறித்த பகுதிகளுக்கு சென்று அவற்றை பாதுகாப்பாக விமானத்திலிருந்து இறக்கிவிட நடவடிக்கை எடுத்தது.
வழமை போன்று கொழும்பு பிரேக்புரோக் பிளேஸில் உள்ள சக்தி சிரச தலைமையக வளாகம், தெபானம ஒளிபரப்பு நிலையம், கண்டியில் உள்ள கே சி சி வளாகம், காலியில் உள்ள காந்துவத்த சந்தையில் உள்ள விசேட மையங்களில் தொடர்ந்தும் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. மண் சரிவு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள எமது சொந்தங்களுக்கு சக்தி அளிக்கும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் பலரும் பல்வேறு நன்கொடைகளை எமக்கு தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றனர். தேவையுள்ளவர்களுக்கு உதவுவதற்காக இலங்கையில் உள்ள ரஷ்ய தூதரகத்தினர் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கான நிவாரணப் பொருட்களை இன்று கையளித்தனர்.
So we would like to express our support.
இலங்கைக்கு எங்கள் ஆதரவை நாங்கள் வழங்குவோம். நாங்கள் எப்போதும் இலங்கை மக்களுடன் நிற்கின்றோம். இலங்கையில் உள்ள எங்கள் ரஷ்ய கலாசார மையத்தின் உறுப்பினர்கள் இந்த வழியில் மனிதாபிமான உதவிகளை கொண்டு வர ஏற்பாடு செய்துள்ளனர். எதிர்வரும் திங்கட்கிழமை காலை மொஸ்கோவில் இருந்து நாட்டிற்கு பாரியதொரு நிவாரணப் பொருட்கள் வரும் வரை நாங்கள் காத்திருக்கின்றோம். இதில் முப்பத்தைந்து தொன் மனிதாபிமான உதவி, பல்வேறு உபகரணங்கள், உணவு ஆகியவை அடங்குகின்றன. இலங்கை எதிர்கொள்ளும் இந்த பிரச்சனைகளை நிவர்த்திக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இலங்கை தாதியர் சபையினர் நிவாரண யாத்திரை குழாத்திடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கமைய சுகாதார பொருட்களை பெற்றுக் கொண்டனர். அவை மகியங்கனை வைத்தியசாலைக்கு இன்று கொண்டு செல்லப்பட்டன. அத்தியாவசிய பொருட்களை விரைவாக பொதி செய்து பகிர்ந்தளிப்பதற்கு ஒரு குழாம் நடவடிக்கையில் ஈடுபட மற்றொரு குழாத்தினர் சக்தி சிரச தலைமையகத்திலிருந்து நிவாரணப் பொருட்களுடன் பயணித்தனர். பதுளை புத்தளம் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளிக்கும் நோக்கிலேயே இந்த பயணம் முன்னெடுக்கப்பட்டது. இன்றும் பெருந்திரளான மக்கள் நிவாரணப் பொருட்களுடன் தெபானம ஒளிபரப்பு நிலையத்திற்கு வருகை தந்தனர். மூதூர், மாவிலாறு பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவை இன்று அனுப்பப்பட்டன. கண்டியில் உள்ள கண்டி சிட்டி சென்டர் வளாகத்தில் உள்ள மையமும் இன்று செயற்பட்டது. அங்கு சேகரிக்கப்பட்ட பொருட்கள் கலஹா பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டன. காலி ககந்துவத்த மையத்திற்கு இன்று அதிகளவான நிவாரண உதவிகள் கிடைத்தன. குழுக்களாக பிரிந்து நிவாரணப் பணிகளை முன்னெடுக்கின்ற குழாத்தினர் புத்தள மாவட்டத்தின் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு சென்று மக்களுக்கான நிவாரணங்களை இன்று வழங்கினர். குருநாகல் மாவட்டத்தில் பன்னல, கொபேகனி உள்ளிட்ட பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு சென்ற நிவாரண யாத்திரை குழாத்தினர் இன்றைய நாள் முழுவதும் அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளித்தனர். ஜெயஸ்ரீகம, மாகந்துர, ஹெங்கமுவ, பன்னல கிராமங்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. ரிதீகம, கிரிபாத் கல்லு, கிதுல்கல, பம்பரகந்து, கலுகஹா தென்னு, பல்லே கந்து, தெல்வீட்டு தெல்வீட்டு ஆகிய தற்காலிக முகாம்களில் உள்ள மக்களுக்கும் நிவாரண யாத்திரை ஊடாக இன்று பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. மற்றொரு குழுவினர் ஆதரவற்ற மக்களை தேடி நுவரெலியா மாவட்டத்திற்கு சென்றனர். ஹங்குராங்கெத்து அதிகாரகமவில் உள்ள விக்டோரியா தேசிய பாடசாலையில் தங்கியுள்ள முன்னூற்று இருபத்தொன்றுக்கும் அதிகமானவர்களுக்கு நிவாரண உதவிகள் இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. மலுல்ல பகுதியும் இன்றைய நிவாரண யாத்திரையின் ஊடாக பயனடைந்தது. பதுளை மாவட்டத்தின் பல பகுதிகளில் மண் சரிவில் சிக்கி உயிர்களை இழந்து நிர்க்கதியான உறவுகளுக்கும் நிவாரண யாத்திரையினால் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
மீகஹா கிவுல பிரதேச செயலகத்தின் தல்தேன பகுதியில் நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. வெளிமடை மோகாகும்பர மக்களுக்கு விநியோகிப்பதற்காக அத்தியாவசிய பொருட்கள் வெளிமடை பிரதேச செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. அண்மையில் ஏற்பட்ட மண் சரிவில் பத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்த ரேந்தபொல சில்மியாபுர பகுதியினையும் நிவாரண யாத்திரை குழாத்தினர் இன்று சென்றடைந்தனர். நிவாரண யாத்திரைக்கு இங்குள்ள மக்கள் பேராதரவு நல்கினர். நாடளாவிய ரீதியில் உள்ள மக்களும் இளவல்களும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு வழங்கி வரும் பேர் உதவியினை மறந்துவிட முடியாது. நிவாரண யாத்திரை மக்களுடன் மக்களுக்காகவே முன்னெடுக்கப்படுகிறது.